கனநாள் பதியாண்டு.
சமகால இலக்கிய நேரம் ஜனார்த்தனர் வாங்க. வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மோகனுக்கு, nadamohan, அனைத்து பாமுகர்களுக்கு எனது எங்கிருந்த காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு புதன்கிழமைக்கான சமகால இலக்கியம் தியானடேசன். எனது ஆக்கம் 672. நட்பின் பெருமை. ஒருவர் ஒருவரோடு வைக்கும் நட்புதான் ஆயிரம் சொந்தம் நம்மை தேடி வரும். ஆனால் தேடினாலும் கிடைக்காத ஒரே சொந்தம் நல்ல நண்பர்களே. உயிர் நட்பு, தோழி தோழன் நண்பர்கள். வெயில் நம்மை கொளுத்தும் போதுதான் நிழலை பற்றி நினைக்கின்றோம். அதுபோலதான் கஷ்டம் என்று ஒன்று நமக்கு வரும்போதுதான் நல்ல நட்பின் பெருமையை உணர்கின்றோம். சில நண்பிகள் உண்மையாக அன்பு வைத்தவர்கள் என்றும் எம்மோடு இறுதி வரையும் இருப்பார்கள். கால பயணங்கள் தடுமாறலாம். ஊர் விட்டு ஊர் போனாலும் மாற்றங்கள் நம்மை நிலகுலைய வைக்கலாம். உண்மையான நட்பு இன்னும் நிலைத்தே உள்ளன. ஒரு நல்ல நட்புக்கு வயது என்பது என்றும் தடை இல்லை. காசு பணம் அளவிற்காக நட்பு வைத்து இடையிலே முறித்து போகிறவர்களும் உண்டு. ஒருவருக்கு நண்பியோ நண்பரோ இல்லையெனில் இவ்வுலகம் இல்லை, வாழ்க்கையே இல்லை என்று பெரியோர்கள் கூறியிருக்கின்றார்கள். நண்பிக்கு ஒரு துன்பம், ஒரு கண்டம் வரும்போது, ஒரு கஷ்டம் வரும்போது, கதைத்து அளவலாகும் போது ஆறுதல் வார்த்தை நல்ல மகிழ்வை கொடுக்கும். பல இரகசியங்களை பகிர்ந்து கொள்ளவும் உண்மையான நட்பு ஒருபோதும் ஒழியாது. ஒரு நாளும் நாமும் மறக்கவும் கூடாது. நன்றி, வணக்கம்.
நட்பு
நட்புகளின் வாரம் இந்த வாரம்.
ம்
ஆமா, மிக
அதான்.
நன்றி
சிறப்பான இலக்கியம் ஞானதேசன். நட்பின் பெருமையை பற்றி மிக அழகாக கூறியிருந்தீங்கள். அது உண்மைதான். உண்மையான நட்பு எக்காலமும் பணத்தாலேயோ பொருளாலேயோ கடைசி வரையும் அழியாது. அந்த நட்பு என்றைக்குமே தொடரும். அந்த வகையில் உங்களுடைய இலக்கியம் மிக சிறப்பாக இருந்தது. வாழ்த்துக்கள் மாணிக்க.
நன்றி.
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 வாணி, நானும் ஒரு இலக்கியம் தரலாமா?
தாருங்களா.
ஆம். இனிதான வணக்கம். இலக்கிய நேரத்துக்குள் இனிதாய் நுழைபவள் நகுலா சிவநாதன். நல்ல மனசு வாழும். சில நேரங்களில் அறிவின் கூர்மையை விட இரக்கமும் கண்ணியமும் தேவைப்படுகிறது. எப்படி என்று கேட்கிறீர்களா? வெப்பத்தின் உச்சம் அதிகரிக்க தாகமாக இருந்த வேளை அது. நீரை தேடியது மனசு. கிடைத்தால் தாகம் தீரும் என்று நினைத்தால் யாரோ உணர்ந்து தண்ணீர் தந்து பருகியதை நினைக்கிறது மனசு. வேறு யாரும் அல்ல, வெள்ளை இன இளம் சிறுவன். அவன் மனதில் இப்படி ஒரு எதிர்பார்ப்பு, கொடுக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணம். ஒரு போத்தல் தண்ணீரை தந்து அந்த நேரத்தில் உதவுகிறான். நினைத்து பார்க்கிறது மனசு. சிறுவனாய் இருந்தாலும் இவனும் கடவுள்தான். குறிப்பறிந்து செய்யும் நற்செயல்கள் எப்போதும் நன்மை பயக்கும். அந்த வகையில் நிறம் மாறுபட்டாலும் மனதில் இரக்கமும் அன்பும் நிலைப்பதை நினைத்தால் வாழ்க்கை சொர்க்கம்தான். நல்ல மனசு எப்போதும் வாழும். நன்றி.
நன்றி.
சிறப்பு நகுலா சிவநாதன் அவர்களே. இரண்டு ஞானதேசனுடைய இலக்கியத்துக்கும் உங்களுடைய இலக்கியத்துக்கும் என்ன பொறுத்தவரையில் சிறு ஒற்றுமையை போல இருக்கிறது. ஏனென்றால் அவர் நட்பின் பெருமையை சொல்லியிருந்தார், நீங்கள் நல்ல மனது வாழும் என்று. நல்ல மனமுள்ள அந்த சிறுவன் அந்த நேரம் தந்த தண்ணி அந்த மனது என்றைக்குமே வாழும் என்ற தோரணையில் மிக சிறப்பான இலக்கியத்தை தந்தீங்கள். உங்களுக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆனால்
நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
அந்தபடி என்ன போல பலர் இருக்க வேணும். கோயிலில் அன்றைக்கு சாதத்தை தந்து பிரசாதத்தை தண்ணியை காசுக்கு வாங்க சொன்னார்கள் ஒரு கோயிலில்.
ஆம்.
தண்ணி காசு. அப்போ வேற என்ன பண்ணுறது?
இல்ல, இன்னொரு கோயில்ல நடந்த சம்பவம் என்னென்றால், இப்ப நாங்கள் வந்து மாம்பழ திருவிழாவுக்கு போகிறோம்.
அதுதான்.
மாம்பழ திருவிழாவில் மாம்பழங்கள் அங்கு அந்த உபயகாரர்களால் நிறைய கொண்டு வந்து வைக்கப்படும். வந்து மாம்பழ திருவிழா நேரம் ஒவ்வொருத்தருக்கு எறிவினம் அல்லது கடைசியில கொடுக்கப்படும். அது வந்து ஃப்ரீயாகத்தான். அன்று ஒரு கோவில்ல பார்த்தேன், ஐயர் வந்து அந்த பிள்ளையாரிடம் இருக்கிற மாங்கனியை மட்டும் ஏலம் கூறுவார். இதை வாங்குறார்கள். அப்ப நான் 5 யூரோனா இன்னொரு ஆள் 10 யூரோ, அப்படியே போய் அது 150 200 யூரோக்கும் போய்விடும். அதை ஏலம் வைத்தால் பரவாயில்லை. அவர் மற்ற அந்த இடத்துல வந்து ஒரு 80 பேர் நிக்கிறோம். 150 மாம்பழம் கொண்டு வந்து வச்சிருந்தவர்கள். ஆனால் ஐயர் ஒருத்தருக்கும் சும்மா கொடுக்கல. சொன்னார் காணிக்க போட வேணும், காணிக்கையை போட்டு எடுக்க வேணும். அப்ப எவ்வளவுன்னு சொல்லேல.
மாம்பழத்துக்கு
ஆனால் எல்லோரும் போற நேரம் 9:30க்கு அவசரமாகவே நிற்கிறார்கள். எல்லாம் நேரம் போட்டது, லேட்டா பூசை முடிஞ்சது. இந்த நேரத்துல ஐயர் காசு கதை விற்கிறது. அது நான் இந்த கோயில்ல தான் முதல் முதல் கண்டேன்.
இத்தனைக்கும் உபயோகாரர் மாம்பழம் அது.
அப்ப உபயோகாரற்ற மாம்பழம்
அவர்கள் காசு கொடுத்து அதை வாங்கி வந்து கொடுக்குறார்கள்.
ஆமா வைக்கிறார்கள்.
அதை ஐயர் விற்று வாக்கில் போடுறார்
அப்ப அது ஐயருக்கு தான் அந்த காசு நான் நினைக்கிறேன். இப்ப நான் கேட்கிறேன்,
கோயிலுக்கோ ஏதோ. அது அது அப்படி விற்கிற இல்லை, விற்கிற இல்லை உபயோகார.
விற்கிறையில சும்மாதான் கொடுக்கிறது.
அப்படியேண்டா இப்போ இப்படி நடக்கும். எப்படியண்டா இப்போ உபயோகாரர்கள் கொழுக்கட்டை, மோதகம், பொங்கல், வடை அதுவும் இனி ஒரு பாக்ஸுக்குள்ளே போட்டு காசாக்குவார்கள்.
அதே மாதிரி காசா வரும் இனி அப்படி பார்த்தா. ஏன் அப்ப அது எனக்கு நினைச்சோன்னா கவலையா இருந்தது.
ஓ
உபயகாரர் என்னோட படிப்பிக்கிற சக ஆசிரியர் அவர் சொன்னார், டீச்சர் நீங்கள் ஒரு மாம்பழத்தை எடுத்துக்கொண்டு போங்க. எப்படி எடுக்கிறது? ஐயர் இதுக்குள்ள வசந்த மண்டபத்துக்கே முழுதும் வச்சுக்கிறார், வாசல்ல நிக்கிறார், காசை போட்டு எடுக்க சொல்லி. அப்ப ஒன்றோ ரெண்டு பேர் மட்டும்தான் போனவே.
எல்லாம் பிஸ்னஸ். ஆஹா.
அப்ப எனக்கும் ஆசையா இருக்குது ஒரு மாம்பழம் கொண்டு வரணும். பின்ன நான் அவற்றை வைவிடம் கேட்டேன், நான் போக போறேன், மாம்பழம் எப்படி வேண்டது அண்டா எனக்கு தெரியல இப்படி எடுக்கிறதுண்டா வாசலி.
இல்லை இனி அதான் கோயில் திருவிழாக்களே நாங்கள் அதான் சொல்லிட்டு வந்தோம். இனி நாங்கள் ஒரு சாப்பாட்டு பார்சலை கொண்டு வந்துட்டு பார்க்கல தானே ஒரு பிக்னிக் கொண்டு சாப்பிட்டுட்டு எங்களுக்கு பிடிச்ச மரக்கறிகள் சமைச்சு சாப்பிட்டுட்டு போகலாம்.
இல்ல அப்ப நாங்கள் நேத்தி கண்டு இப்ப சர்வத்து வாக்குறோம், எங்கட நேத்திக்காக கொடுக்குறோம், அதை காசுண்டு கொடுக்கல. அது போல நேத்திக்கு நாங்கள் வச்சு கொடுக்கிற பொருளை காசாக்குறது என்றால் அது என்ன பொறுத்தளவில்
அது உபயோகாரர்கள் எவ்வளவு செலவழித்தா அதை செய்திருப்பார்கள். சரியா?
ஆமா.
ம்.
அவர்கள் வந்து அதான் ஒரு தான தர்மம், ஒரு புண்ணியம்ன்றது தாங்க செய்கிறதுல ஒவ்வொரு ஆக்களா அவர் சாப்பிட்டு போகிறது தான்.
ம்.
இது அன்றைக்கும் சாப்பாடை கொடுத்துட்டு தண்ணி கேட்டார் ஒருவர். அங்கே இருக்கண்டு அங்கே பார்த்தா தண்ணிக்கு காசு புறம் 1 பவுன் விற்றார்கள். இப்போ இத்தனைக்கும் அந்த தண்ணிகள் வந்து கடைக்காரர்கள் ஸ்பான்சர் பண்ணி கொடுக்குறது கோயிலுக்காண்டி.
ம்.
உண்மையிலேயே தானத்தில் சிறந்தானம் அந்த தாக தானத்தை தீர்க்கிறது தான்.
அதான்.
உண்மையிலேயே தண்ணி தான் முக்கியம்.
அப்ப எதிர்வரும் காலங்கள்ல கோயில்கள் எல்லாம் வியாபார நிலையங்கள் என்றே சொல்லிவிடலாம்.
அதை நீங்கள் ஃப்ரீயாக கொடுக்கலாம். எல்லாம் வியாபாரம் பாரமா போயிட்டு.
இப்பவே வியாபாரம் நிலையம் தானே. இனி வருங்காலத்தில் மகா பணத்தை எடுப்பார்கள் உண்மை.
ஆமா. <laughs>
அதுதான் காசு. அப்போ இனி நாங்கள் என்ன செய்யணும் பண்ணால் தேர் திருவிழா போக்கல சாப்பாட்டு பார்சலோட போயிட்டு தேரை சுற்றிட்டு வந்துட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு வரல.
இல்ல.
ஏன்டா அது எங்கள் ஆசைக்கு விடுவார்கள்
ம்.
ம்.
என்னென்னால்
மர வருஷம்.
அப்படி இப்படி செய்யறதால இனி சாப்பாடும் அப்புறம் என்ன காசு, அது சாப்பாடு ஒன்றுதான் ஃப்ரீயா கொடுக்கலாம். அப்ப அதுவும் இனி ஆமா.
இனி அதுவும் உங்களுக்கு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டு பாருங்கள், எடுத்துகிட்டு போங்கன்ட்டு.
இல்ல அதுக்கும் ஒரு ஒரு ஒருவர் வந்து 1 யூரோ போட்டுட்டு அந்த மாம்பழத்தை எடுத்தார். எடுக்க ஐயர் ஒரு மாதிரி பாக்குறார், என்ன 1 யூரோவை போட. அப்ப எங்களை பாக்குறா டீச்சர் 100 ரூபா போடுவான்னு ரெண்டு அங்கால நிக்கிறேன்னு சொல்லுறார் ஐயர்.
<laughs>
எனக்கு சிரிப்பா இருந்தது.
அது அந்த
ம்.
அப்படி
கடவுளுக்கே கண்ணை குத்தி விடுவார் இப்படிப்பட்ட செயல்களுக்கு.
எனக்கு அது ஆனா வேற கோயிலும் அப்படி நடக்குதுன்னு சொன்னவே, ஆனா இந்த கோயில்ல ஒன்றிலதான் கண்டேன்.
இல்லை இனி ஒன்று நடந்தால் இனி ஒவ்வொரு ஆக்களை வருவார்கள் தானே வழிகட்டு. ம்.
இல்ல அதை நாங்க இனி நிர்வாகங்கள்ட்ட கொஞ்சம் சொல்லுவோம். என்ன நீங்கள் ஆக்கள் உபயோகாரருக்கு சொல்லணும், நீங்க காசுக்கு விற்கிறதுக்கு மாம்பழம் கொண்டு வாரீர்கள்னு கேட்டால் தெரிஞ்சிடும். அவரும் ஓம் என்று சொல்லி சொன்னா.
அது மட்டும் இல்லை, கோயிலில் நிறைய விஷயங்கள். அன்றைக்கு ஒரு பிள்ளைய நான் அது சொல்ல முடியாது, சொல்ல முடியாதுன்னா போட்டிருந்த உடுப்பு அப்படி. அப்போ தட்டி சொல்லிட்டு வந்தேன். It's okay என்றார் அவர். நான் it's not okay, இது கோயில், பின்னால் இருக்கிறவர்கள் அது அந்த ஜீன்ஸும் போட்டு அது இவ்வளோ டொப்பும் போட்டு தான் இருந்தவா.
<laughs>
அவள் ஜோதிச்சேன், இதில் யாராவது இந்த கோயில் சம்மந்தப்பட்ட இருக்கிறார்களாண்டு. அப்புறம் என்னோட வந்து சொன்னேன், உனக்கு தேவையில்லை. நான் சொன்னேன், இப்படி நினைச்சு தான் இந்த பிள்ளைகள் இப்படி வந்து சேருது. கோயிலில் போடணும், பஞ்சாப் கோயிலில் நீங்கள் ஒரு ஒரு துண்டு கவ பண்ணாமல் உள்ளே போகவே முடியாது.
ஆமா ஆமா.
அந்த சட்டத்தை அவர் வச்சிருக்கிறாரு. நீ விரும்பினாவா இல்லாட்டா போ வந்துட்டு சரியா
இந்தியாவில நான் அந்த பஞ்சாப் கோயிலுக்கு போயிருக்க என்னுடைய தலைமை கொஞ்சம் தெரிஞ்சிட்டது.
மற்றது வாணி,
கவ பண்ணியே ஆகணும்.
இப்படி உடனே அவர் சொல்றார், ஒரு சீக்கியர் உடனே மூட சொல்றார்.
ஆம்பளையல் பண்ணணும், ஆம்பளையலும் பண்ண வேணும்.
அப்ப யோசிச்சு பாருங்க, வெளியில தெரியாது.
அது வந்து நம்ம கோயிலில் இல்லை, பிஸ்னஸை கருதி வாரவர் போட்டு போவார்கள்ன்ற தெரியல.
ம்.
சாப்பிட தான் முக்கால்வாசி பெரியங்க எங்கட பக்கம் இருக்கிற கோயிலில் வாரது.
ம்.
அப்படியே நேராக வந்து ஷோ கரெக்டிட்டு கீழே போய் சாப்பிட்றவர்கள். சரி சாப்பிட்ற நீ ஒரு ஷோலோட வந்து சாப்பிட்டு போன்ட்டு ஒரு இதை வைக்க வேணும். சரியான இதாக வாரார்கள் இப்போ அதுக்குள்ளே.
ஏன் வாணி தலையையும் பிரித்து விட்டுட்டு தானே
மற்றது
ஓ ம்
வாரர்கள் கிளிப்பட்டு.
அதை எத்தனை தரம் ஐயர் சொல்றார். வாணி இன்னும் ஒரு முறை சொல்ல, இப்ப நாங்கள் ஹெங் பண்ண சாரி விடுறோம் தானே, அப்ப அந்த முந்தான கீழே நிற்கும் தானே.
ஆ
அன்றைக்கு ஒரு ஐயர் சொன்னார், அந்த முந்தானையை எடுத்து இங்க செருக வேணுமா, முந்தானைய விடுறதே
ஓ இல்லை இல்லாட்டி விளக்குகள் எல்லாம் பற்றும் அது.
விளக்குகளில சில நேரம் ஆராத்தி எடுக்க
விளக்குகளை படும். மற்ற சிலர் வந்து அப்படியே அந்த நிலத்தையே அரைக்கி கொண்டு போகிற மாதிரி இளையவர் போடுவார்கள். அது வந்து சப்பா இன்னொருத்தர் காலை வைக்க உண்மையிலே பிள்ளையும் விழுந்து அவரும் விழுந்து சாரியும் என்ன நிலைக்கு போகும். அதெல்லாம் பழைய உண்மையிலேயே. சரி, நன்றி. நாங்கள் உங்கள் நேரத்தும் வந்து விட்டது.
உங்களோட நேரம்
நன்றி. தமிழக சொல்ல போறீங்களா?
இல்ல வாணி, இல்ல, நான் காலையிலிருந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் கேட்டுக்கொண்டேன். அனைத்துக்கும் வாழ்த்து கூறி இப்போது நகுலாவின் நிகழ்ச்சிக்குள் செல்லுவோம்.
நன்றி, வணக்கம்.
நிச்சயம் நேரம் போட்டு
நேரம். நன்றி.